நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையிலே சந்தோஷமாக இருக்கீங்களா? பல பேர் வெளியே சிரிப்பாங்க, ஆனால் உள்ள மனசுக்குள்ள ஒரே பாரமாக இருக்கும். என்னடா வாழ்க்கை இது, நான் நினச்ச இடத்துல இல்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு. இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்குள்ளே வந்திருந்தா இந்த வீடியோ முழுசாக உங்களுக்கு தான். வாழ்க்கை எப்போதும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. சில நேரம் பணம் இருக்காது, சில நேரம் ஆதரவு இருக்காது, நம்பிக்கை உடஞ்சிருக்கும், நம்ம யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், வாழ்க்கை உங்களை உடைக்க வரல, உங்களை உருவாக்கத்தான் வருது. நினைவில் வச்சுக்கோங்க. கஷ்டம் வந்தாலே வாழ்க்கை தோல்வி இல்லை, கஷ்டத்துக்கு அடங்கினால்தான் தோல்வி. பல பேர் நினைக்கிறாங்க ஒரே நாள்ல என் வாழ்க்கை மாறணும்னு. அது நடக்காது. வாழ்க்கை மாறுவது ஒரே ஒரு முடிவிலிருந்து தான் தொடங்குது. இன்று நான் முயற்சி செய்வேன், இன்று நான் என்னை நம்புவேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு விதை அதை மண்ணுக்குள்ள போகுது. போனோடனே இருட்டா இருக்குன்னு நினைக்குது. அதுக்கு மண்ணு அழுத்துற மாதிரி இருக்கு, வலிக்குது. ஆனா அதுக்கு தெரியல அதுதான் அதோட வளர்ச்சி ஆரம்பம்னு. அதே மாதிரி நீங்க சந்திக்கிற கஷ்டங்கள் உங்கள் வளர்ச்சியின் ஆரம்பம். ஒரு வார்த்தை தான் பல கனவுகளை கொன்னு இருக்கு. அது என்ன தெரியுமா? எனக்கு முடியாது. உண்மையே சொல்றேன், நீங்க சொல்ற எனக்கு முடியாதுங்கிற ஒரு வார்த்தை பொய்யானது. ஏன் அப்படி சொல்றேன்னா, படிக்க தெரியாதவன் படிச்சுட்டான், ஏழை ஜெயிச்சிட்டான், தோற்றவன் எழுந்துட்டான். அப்ப நீங்க மட்டும் ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? முயற்சி பண்ணால்தானே நமக்கு முடியலன்னு நினைக்கிறோம். ஒரு நாள் இல்ல, ஒரு மாதம் இல்ல, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. வெற்றிக்கு பெரிய ரகசியம் எதுவுமே இல்லை நண்பர்களே. 3 விஷயம் போதும்: நம்பிக்கை, ஒழுக்கம், பொறுமை. உலகத்துல வெற்றி பெற எல்லோருக்கும் ஒரே விஷயம்தான் காமன். அவங்க எதையுமே கைவிடலை. நீங்க தோற்றாலும் பரவாயில்ல, ஆனா நிறுத்தாதீங்க. நாளை, அடுத்த மாதம், அடுத்த வருடம் இப்படின்னு தள்ளி போட்டுட்டே போனா வாழ்க்கை தள்ளி போயிடும். இன்றுதான் சரியான நாள், இப்போதான் சரியான நேரம். சின்ன அடி எடுத்து வைங்களேன், அதுவே போதும். ஒரே ஒரு வார்த்தை மனசுல பதிய வைங்க: நான் சாதாரணவன் இல்லை, என் வாழ்க்கை சாதாரணமா முடிவடைய போவதில்லை. நீங்க வீழ்ந்தாலும் எழுந்து நடக்கிற வரைக்கும் நீங்க தோல்வியாளர் இல்லை, நீங்கள் ஒரு போராளி தான். இந்த வீடியோ உங்களுக்கு சிறிதளவு நம்பிக்கையாவது கொடுத்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை மதிப்புள்ளது. நன்றி.